Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அக்டோபர் மாத பலன். நம்ம தொடர்ச்சியா மாத பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆங்கில மாத பலன், தமிழ் புத்த மாத பலன் எல்லாமே வரிசையா வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கூட இந்த மாத பலனாகப்பட்டது அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அக்டோபர் வந்து 1/10/2024, புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது வந்து இந்த மாசம் பிறக்கிறது அக்டோபர் மாதம். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா, ரிஷபராசியில குரு பகவான் இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுனத்துல இருக்காரு, சூரியன் புதன் கேது கன்னி வீட்டுல இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று துலாம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் கும்ப வீட்டுல வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் மீன வீட்டுல இருக்காரு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு எல்லாமே விசேஷங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, மகாலய அமாவாசை, அதாவது 2ஆம் தேதியே வருது. இந்த மகாலய அமாவாசை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத விரிவா வந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதி வந்து நவராத்திரி ஆரம்பமாகுது. அந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொலு வச்சு கொண்டாடுவாங்கல்ல, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி வருது. அதே இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் தேதி விஜயதசமி ஆரம்பம், விஜயதசமி வருது. 31ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி ஆரம்பம். இந்த தீபாவளி இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த நாள்கள் முக்கியமான நாட்கள் இது. அதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மகாலய அமாவாசை என்ன அப்படிங்கிறத நான் விரிவா சொல்றேன். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, சனி பகவான், குரு பகவான் இதெல்லாம் எப்படி பயணம் செய்யுது அப்படிங்கிறத வச்சு நம்ம வருஷ பலன் அந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் வந்து 45 நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 25 நாள், 22 நாள், 28 நாள் இதுக்குள்ள அப்படி பயணம் செய்யக்கூடிய கிரகம். ஆனா ஒவ்வொன்றையும் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா துல்லிதமா சொல்லல, மாத கோள்கள்னு சொல்றோம். இப்படி பயணம் செய்யக்கூடிய கோள்கள்னால என்ன பலன், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ அந்த நாளையில, இந்த கிரகங்கள் ஒரே மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலம் தான் மாத பலன். அதை நம்ம இந்த 12 ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி கால சக்கரத்தின் இரண்டாவது இடம். ரிஷபம் என்றாலே ராசிநாதன் சுக்கிர பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அக்டோபர் மாத பலன்ல ஆட்சி பலம் பெற்று 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கிறார். சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, சிறு குழந்தையா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பாருங்க சுக்கிரனுடைய அனுக்கிரகத்துல இருக்கக்கூடிய எல்லாமே ஒரு டீசெண்டா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்தபத்தமா ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்ல ட்ரெஸ்ஸு புதுசு, சென்ட்டு வாசனை திரவியங்கள் யூஸ் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். எந்த நிலையில இருந்தாலும் ஒரு நாகரீகம் அப்படின்னு தோன்றியதே சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதிக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு ஒரு சொல்றாங்க. ஆனால் இந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிநாதன். உங்களுக்கு வந்து 8க்கும் 11க்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான். உங்களுடைய ராசியில ஜென்ம குருவா இருக்கார். ஜென்ம குருவா இருந்து குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அவருடைய பார்வை 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. அவருடைய இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்குத்தான் பலன் அதிகம். அந்த பலனாகப்பட்டது இந்த ஆகஸ்ட் மாதத்துல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இது எல்லாமே அந்த பயணம் செய்யக்கூடிய காலங்கள்ல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை நல்லது கெட்டது எதுவா இருந்தாலுமே ஒரே மாசத்துல கொடுத்துட்டு போயிடுவாங்க இந்த மாத கோள்கள். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம். இதுவரை கருவுகளே உருவாகல, குழந்தைகளே இல்லைன்னு சொல்லக்கூடிய தம்பதிக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. அதையும் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்காரு, புதன் இருக்காரு, கேது பகவான் இருக்காரு, சூரியன் இருக்காரு. அப்போ உங்களுடைய வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது, வெளியூருக்கு போறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மை, குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்யறது எல்லாமே ஹை லெவல்ல இருக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7 அப்படிங்கிறது கலத்திர ஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானத்தை குறிக்கும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7 அப்படிங்கிறது திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, மறுமணங்கள் ஆக வாய்ப்பு உண்டு. இந்த 5ஆம் இடத்தை 5ஆம் பறவையா பார்க்கறதுங்கிறது காதல் திருமணங்கள் நிறைவேற வாய்ப்பு உண்டு. அவரவருடைய மனம் போன போக்கு, அதாவது மனசு விரும்பிய விஷயம், அந்த விரும்பிய விஷயத்தை செய்யறது. 5 அப்படிங்கிறத ஆழ்மன எண்ணங்கள். அப்ப அதை நிறைவேற்றுறதுக்கான காலகட்டம் இந்த குருவினுடைய பார்வை. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் எதுவாக இருந்தாலும், அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களை கொண்டதுதான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துல நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கிறது கிரகத்தினுடைய அடிப்படையில. அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள் நமக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. கதிர்வீச்சுகள் கிடைக்கல, லக்கணம் நல்லா இல்லை, லக்னாதிபதி நல்லா இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை அப்படின்னா அவருடைய அந்திம காலம் வரைக்குமே கஷ்டப்பட்டுத்த சூழ்நிலைய வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்கரத்துல இருக்காரு. குரு பகவான் வந்து 9/10/2024 வக்கரமாகி 4/2/2025 வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த வக்ரமாகி அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த 3 மாத காலத்துல இந்த ரிஷப ராசிக்கு சூப்பரான காலம், பொன்னான காலம். கண்டிப்பாக அவர் போகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் சகல விஷயத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குருவாகப்பட்டவர் தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை என்பது படும் பொழுது அந்த தோஷம் கூட நல்லதா மாறிடும் இல்லையா? இன்னைக்கு வந்து உங்களுடைய 4ஆம் இடம், 3ஆம் இடம், உங்களுடைய 7ஆம் இடம், உங்களுடைய 10ஆம் இடம், 9ஆம் இடம் எல்லாமே வந்து பாருங்க சனியினுடைய தாக்கத்துல இருக்கு. சனி பகவான் இன்னைக்கு வக்கரத்துல இருக்காரு. குரு வக்கரமாகுது. இந்த குரு வக்கரமாக கூடிய ஒரு காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய வாழ்க்கையை ஒரு சிலர் கமாண்ட் பண்ணியிருக்கீங்க. கமாண்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளால எல்லா கமாண்டையும் படிக்க முடியறதில்லை. இருந்தாலும் வந்து ஒரு சில கமாண்டுகளுக்கு நம்ம பதில் போடுறோம். நீங்க நிறைய விஷயங்கள் கமாண்ட் பண்றதுக்கு பதில் அதுல நம்பரே இருக்கு. தாராளமா நீங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்கறதா இருக்கட்டும், ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து தொடர்பு கொள்றதுனா நீங்க நம்பரை வச்சு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. கமாண்ட் பண்ணணுங்கிற ஒரு விஷயமே கிடையாது. டைரக்டா நம்பரே அதில் கொடுத்துருக்கோம், தொடர்பு கொள்ளலாம்.
இது அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 9 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்றதை விட பாக்கியஸ்தானம், உழைப்பில்லாத வருமானம். கண்டிப்பா வந்து ஒரு ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு உழைப்பு அப்படிங்கிறத நம்பி வாழக்கூடிய நபர்கள், அந்த உழைப்பு மூலமா ஊதியம் பெறக்கூடிய நபர்கள், அது மூலியமா உச்சத்தை அடையக்கூடிய நபர்களும் உண்டு. எந்த ராசியாக இருந்தாலும் அவரவருடைய வாழ்க்கையில் அவருக்கு நல்ல நிலைமை இருக்கா இல்லையா, அவருடைய கர்மா எப்படி இருக்கு, அவருடைய லக்னாதிபதி எப்படி இருக்காரு, ராசிநாதன் எப்படி இருக்காரு, அதெல்லாம் பார்த்து நல்லா இருந்தா மட்டும்தான் அவருடைய வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஒரு ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் சந்தேகம் நம்மள்ட்ட கேட்கிறாரு, என்னுடைய பாட்டனாருடைய சொத்துக்கள் எல்லாமே இன்னைக்கு வேறவங்க எல்லாம் வச்சிருக்காங்க, அந்த சொத்துக்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் என்கிட்ட இருக்கு, ஆனா அந்த சொத்து திரும்பி வருமா அப்படின்னு ஒரு கேள்வி. உங்களுடைய விதி ஜாதகத்தில் அந்த அம்சம் இருக்கா, அந்த சொத்து கிடைக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படிங்கிறத பார்த்தா தானே சொல்ல முடியும். நேரம் நல்லா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். அவருக்கு கிடைக்குமா, உங்களுக்கு அது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கக்கூடியது உங்க ஜாதகத்தை. அப்ப இதை பார்த்து ஒரு வழியில செயல்படும் பொழுது கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். இப்போ இதை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ல இருக்காரு. செவ்வாய் 2ல இருக்கிறது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா தோஷம்னு சொல்லுவாங்க. 2, 4, 7, 8, 12 இருந்தால் தோஷம். அது செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு வீடியோவாகவே போடுவோம். இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இதுல ரிஷப ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதா மாதம் ஒவ்வொரு ராசியை கடக்கக்கூடியது. ஒரு வருஷத்துல இந்த 12 ராசியவும் சுத்தி வந்துருவார். அப்போ இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாருங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு ஒரு பிஸ்னஸ் அவங்களுக்கு கிடைக்கிறது. அந்த மாதிரி சுற்றுப்பயணத்திலே இருக்கக்கூடியது, அலைஞ்சு பண்ணக்கூடியது, இந்த மாதிரியெல்லாம் அமைப்புகள் இருக்கும். ஆனா எங்க இருந்தாலுமே ஒரு ஹெட்டான ஒரு விஷயம், சம்பள உயர்வுகள், நல்ல வலிவுகள், நல்ல பண்புகள். சூரியன் அப்படின்னா தந்தைன்னு அர்த்தம். அப்பா என்ன கண்டிஷன்ல ஒரு குழந்தைய வளர்ப்பாரோ அந்த கண்டிஷன் இருக்கக்கூடிய நிலை உருவாகும் அவங்களுக்கு. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 பேரை மெயின்டைன் பண்ணுவாங்க, வேலை பார்க்குற இடத்துல ஒரு 10 பேரை மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் அமையறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு கார்த்திகை நட்சத்திரத்துக்கு.
அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் என்பது சந்திரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 27 மனைவிகள்னு சொல்றாங்க. இந்த 27 மனைவியில 27 நட்சத்திரங்களும் 27 மனைவிகள். இந்த ரோஹிணி என்பது மிக பிடித்த, அவருக்கு ரொம்ப பிடிச்சமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய சுயசாரம் அப்படிங்கிறதுனால அதாவது ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இது மூணுமே சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ நீங்க சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வதி தேவியுடைய வழிபாடோ இல்ல ஈஸ்வரி வழிபாடோ அம்மன் வழிபாடு எது ஒன்னாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். கௌளவ கரணம் இருக்கிய, பஞ்சமி திதி இருக்கிய, சஷ்டி திதி, இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றும் வர்றதை வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அதுக்கு உள்ள கரண தேவதையை வணங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க வாய்ப்பு உண்டு. தொழில் பண்றத இடத்துல கூட கரண தேவதையை மாட்டி வச்சுக்கலாம். என்ன காரணமோ அதுக்கு உள்ள தேவதை. அப்போ உங்களுக்கு வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்குமே இந்த ஜென்ம குருவாக இருந்தாலும் நல்ல மாற்றங்கள் உண்டு. அடுத்து மிருகசிரீஷ நட்சத்திரம். மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். இந்த ஒரு விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். உங்களுடைய ராசியில 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் குரு ஜென்ம குருவா இருக்காரு. இது ஒரு அதை விட பெரிய விஷயம். செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். குருவினுடைய அனுக்கிரகம் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல முருகப்பெருமானுடைய ஆலயத்துல குருவினுடைய அனுக்கிரகம் அங்கே விழுகுது. அப்ப இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எட்டாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், கிடைக்காத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள், குழந்தை பேறு இல்லாத நபர்கள், சொத்து சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே ஒரு வேண்டுதல் நீங்க வச்சு நீங்க போய் அங்கே முருகப்பெருமான்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க வாய்ப்பு உண்டாகும். இந்த கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் மூன்றுக்குமே இந்த குருவாகப்பட்டதும் சரி, இந்த அக்டோபர் மாத பலனும் நல்லா இருக்கு. நல்லபடியாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.